ஒரு அழகான காட்டின் நடுவே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவைகள் வாழ்ந்தன. ஒரு நாள் காலை அந்த மரத்தின் கீழே ஒரு பெரிய விழா நடந்தது. எல்லா பறவைகளும் கலந்து கொண்டு தங்களது சிறப்புகளை பகிர்ந்தன. மயில் வந்ததும் எல்லோரும் அதைப் பார்த்து அசந்து விட்டார்கள். அதன் வால் நிறங்களும் நடனம் ஆடும்போது வரும் கம்பீரமும் எல்லோரையும் கவர்ந்தது. அதே நேரத்தில் ஒரு கருப்புக் கருப்பான காகம் அருகில் இருந்தது. மற்ற பறவைகள் மயிலை புகழ்ந்ததை பார்த்த காகம் சிறிது பொறாமையாகவே இருந்தது. அது சொன்னது, இந்த மயிலா அழகா? நான்தான் நிஜமான அழகு. என் குஞ்சும் நானும் கருப்பாக இருந்தாலும் எங்களைப் போல நிஜமான அழகு வேறெங்கே? மற்ற பறவைகள் சிரித்தன. ஆனால் காகம் பெருமையாகத் தொடர்ந்தது. நான் என் குஞ்சைப் பார்த்தால் எனக்குப் பெருமைதான். அது எனக்கு பொன் மாதிரி. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை. மயில் அதைக் கேட்டு மெல்ல சிரித்தது. அது காகத்திடம் சென்று சொன்னது, உண்மையிலேயே நீ பெரியவன்டா. தன்னை நேசிக்கத் தெரிந்தவனே உண்மையிலேயே அழகானவன். பாடம்: தன்னை நேசிக்கவும் மற்றவர்களையும் மதிக்கவும் கற்றுக்கொள், அதுவே அழகு.